Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நீங்கள் பார்க்குறது நான் வந்து மிச்சர் போட ஆரம்பித்த வீடியோ தாங்க. அந்த மிச்சர் வந்து ஆர்டர் எடுத்து ரெண்டு வாரம் ஆகுது. நேற்று தான் வந்து நான் மிச்சர் போட்டேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து நார்மலாக வந்து எந்த ஏதாவது ஆர்டர் எடுத்தால் சண்டே தான் வந்து நான் எல்லாமே செய்வேன். ஆனால் இந்த சண்டே என்னாச்சு, இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்லேயே வந்து என்ஜாய் பண்ணி அதிலே டைம் போயிடுச்சு. அப்படியே வந்து எல்லாம் மாவு எல்லாம் எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சுட்டு, இல்லை கண்டிப்பாக மேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம வந்து போட்டுறணும் அப்படின்ட்டு உட்காந்துருந்தா பசிக்க ஆரம்பிச்சிட்டு, அதுக்கு பிறகு போய் நைட்டு டின்னர்லாம் ரெடி பண்ணிவிட்டு ரெண்டாவது எங்கே உட்காந்து ரெண்டாவது மிச்சர் போடுறது தூக்கம் வர ஆரம்பிச்சிட்டு. நம்மளுக்கு தான் உள்ளே சாப்பாடு போனாலே தூக்கம் வந்துடும். அதனால் வந்து அதுவும் போச்சு. அதனால் என்னென்னா நான் வந்து காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு கட கட கடன்னு ஒரு ரெண்டு மணி நேரம் சூப்பராக வந்து ஓரளவு, ஏன்னா இப்போ இந்த டைம் வந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்து கம்மியாக தான் வந்துருந்துச்சு, ரொம்பலாம் வரல. அதனால் அதை போட்டு சூப்பராக வெற்றிகரமாக முடித்தாச்சு. இன்னும் மிக்ஸ் பண்ணலை, இன்றைக்கி தான் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தனித்தனியாக பார்ட்டு பார்ட்டாக போட்டேன். இனிமேல் வந்து அடுத்தது வந்து இந்த கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை இதெல்லாம் போடுறது வந்து அடுத்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுறதையும் நான் ஒரு வீடியோவாக போட்டு விட்றேன். இதெல்லாம் வந்து நான் மிக்சர்லாம் ஆல்ரெடி நான் போட்டிருக்கிறது வந்து எப்படி போடணும், எப்படி மாவு மிக்ஸ் பண்ணணுங்கிறது நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஏன்னா வந்து போட்டதே திரும்ப திரும்ப சொன்னால் நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் நான் வந்து நார்மலாக நம்ம செய்கிற வீடியோவை மட்டும் நான் எடுத்து போட்டிருக்கேன். மற்றபடி மீதி உள்ளது எல்லாத்தையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.